என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயம் கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற இந்த ஆலயத்தில் தினமும் மாலை நேரத்தில் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறும் சாய்ராம். அதே போல் சென்னையில் MMDA colony வல்லவன் ஹோட்டலில் அமைஞ்சிருக்கிற நம்மளுடைய பிரார்த்தனை மையத்திலையும் தினந்தோறும் நம்மளுடைய கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். எனவே உங்களுடைய பிரார்த்தனைகளை கீழே வர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. உங்களுக்காக நாங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுறோம். கூட்டு பிரார்த்தனைக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. வியாழக்கிழமை எனக்கு காலையில் ஒரு ஃபோன் வந்தது. சாயனா அவங்க என் கூட பேசுகிறவங்க, என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்க, நம்மளோட சாய் பிரார்த்தனை சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்க. அந்த சகோதரி என்னுடைய பழைய வீடியோ ஒன்று பார்த்துருக்குறாங்க. நம்ம சீரடிக்கு போகும்போது பாபா முதல் முதல்ல உக்காந்த இடம் குருஸ்தானத்தில் இருக்கிற ஒரு வேப்ப மரம். இப்போ கூட நீங்கள் போய் பார்க்கலாம். சீரடியில் பின்னாடி வந்தீங்கன்னா ஒரு வேப்ப மரம் இருக்கும். அதுதான் குருஸ்தானம்னு சொல்லுவாங்க. அங்கே உட்காந்து அந்த வேப்பலை எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ பெரிய மகிமை. என்ன சொல்லுவாங்க, பாபா அந்த வேப்பலையை சாப்பிட்டா நமக்கு தீராத பிரச்சனைகள் தீர்த்து வைப்பார், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கொடுப்பாருன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. நாமளும் அங்கேருந்து வேப்பலெல்லாம் எடுத்தாந்துருக்கிறோம். ஒரு முறை நான் சுற்றி வரும்போது அப்பா எனக்கு வேப்ப இலையை கொடுக்கல, அதோட விதையை கொடுத்தார். வேப்ப மரத்தோட விதையவே கொடுத்தார். அந்த வீடியோ அவங்க கண்ணில் பார்த்துட்டாங்க. அதை எடுத்தாந்து நாம் நட்டு வச்சுருந்தோம். அந்த சகோதரி கேட்டாங்க, சாயனா இந்த வேப்ப மரம் இப்போ எப்படி வளர்ந்துருக்கு, நீங்கள் அதை பற்றி எந்த வீடியோவும் போடவே இல்லை, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகிட்டு இருக்குமே நீங்கள் அந்த வேப்ப மரம் நட்டு இப்போ எப்படி இருக்குது, எங்கே நட்டு வச்சுருக்கிறீங்க? ஏன்னா அதை நான் சொல்லவே இல்லை, அது கொஞ்சம் ரகசியமாக நட்டு வச்சு வளர்ந்துருந்தேன். ஏன்னா அது செடியாக இருக்கும்போது யாராவது அவசரப்பட்டு ஏதாவது பிரிச்சிடுவாங்களேன்னு எனக்கு ஒரு சின்ன பயம். ஏன்னா நம்ம அதை சொல்லி அது எங்கே வளர்க்குறோம்னு காமிச்சோன்னா எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் இருக்கலாம். நம்ம கோயிலுக்கு நிறைய பேர் வருவாங்க, அதுலேருந்து யாராவது ஒருத்தர் எடுத்துட்டால் கூட நமக்கு சின்னதுலேயே பிக்க ஆரம்பிச்சா கஷ்டம். நீங்கள் சீரடிக்கு போனீங்கன்னா தெரியும், அதை சுற்றி வலை கட்டியிருப்பாங்க. ஏன்னா நம்ம ஆளுங்க சும்மா இருக்க மாட்டாங்க. நான் வலை கட்டுறதுக்கு முன்னாடியே போயிருந்தேன். வாட்டர் பாட்டிலை தூக்கி அந்த வேப்ப மரத்தில் அடிக்கிறது, அதுலேருந்து இலை எடுக்கிறதுன்றத மேலே இருக்கிற துண்டை போட்டு இழுத்து அப்படிலாம் கிளைய பிச்சு இருக்கிறாங்க. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்போ வலையை கீழே கட்டிட்டாங்க. அந்த வலையை மீறி தான் இப்போ அந்த இலை கீழே விழணும். அப்படியே நிறைய பேருக்கு கிடைக்கிது. போகும்போது நாம் ஒவ்வொரு முறை போகும்போது நமக்கு கிடைக்கும். அதை எடுத்து இந்த மாதிரி ஏதாவது பிரார்த்தனைலாம் உடம்பு சரியில்லாதவங்களுக்கு நான் கொடுக்கறது பழக்கம். இப்போ நம்ம வளர்க்குற வேப்ப மரம் எங்கே சாயனா, ஏன்னா அது சீரடியில் இருந்து அந்த வேப்ப மரத்தோட விதை நல்லா, அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த வேப்ப மரத்தை நீங்கள் இப்போ எங்கே வந்துருக்கிறீங்கன்னு கேட்டாங்க. கண்டிப்பாக அந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்க்கலாம். உண்மையிலே சாய்ராம், அந்த வேப்ப மரம்னா பொதுவாகவே வேக வேகமாக வளரும். இந்த வேப்ப மரம் ரொம்ப பொறுமையாக வளர்ந்துக்குது. இப்போ நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. நிறைய பேர் எதிர்பார்த்துருந்தீங்க அந்த வேப்ப மரத்தை எங்களுக்கு காட்டுங்க சாயனானே. ஏன்னா அது பாபா உக்காந்த இடம், துவாரகமாயில பாபா முதல் முதல்ல உக்காந்த இடம் இல்லை.
துவாரகமாயில அந்த வேப்ப மரம் அப்பா கொடுக்காம இருப்பார். நான் இலை கேட்க போகும்போது எனக்கு விதையே கிடச்சிது. ரொம்ப சந்தோஷம். அந்த வேப்ப மரம் இப்போ ரொம்ப செழிப்பாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு வருஷத்தில் இன்னும் நல்லா பெருசாக வளர்ந்துடும். கண்டிப்பாக நாம் அதிலிருந்து எல்லாருக்குமே வேப்ப இலையை கொடுக்கறதுக்கு தயாராக இருப்போம். இன்னும் கொஞ்சம் வளரட்டும்னு இருக்கிறோம். ஏன்னா இலையை எடுக்கணும்னா கொஞ்சம் வளரணும். உண்மையிலே மற்ற வேப்ப மரம்லாம் கடகடன்னு வளர்ந்துருக்கும். இந்த வேப்ப மரம் ரொம்ப பொறுமையாக வளர்ந்து கொண்டு இருக்கிறது. நட்டு கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு நான் அந்த வீடியோ போய் பார்க்குறேன். பாதுகாப்பாக வளர்த்துருக்குறோம். இப்போ ஓரளவுக்கு வளர்ந்துடுச்சு. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. ஷீரடியிலிருந்து கொண்டு வந்த வேப்ப மரம் இப்போ நம்ம துவாரகமாயில வளரும் போது பார்க்கறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த வீடியோவை பாருங்கள், ரொம்ப சந்தோஷப்படுங்க. அப்பாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நாம் வேண்டியிருக்கலாம். ஓம் சாய்ராம். பாபாவை பற்றி எந்த சந்தேகம் இருந்தாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. உங்களுக்கான சந்தேகத்தை தீர்த்து வைப்பது அப்பாவோட வேலை கண்டிப்பாக. ஏன்னா நம்பிக்கையோடு கும்பிடணும்னு பாபா சொல்லுவார். அது ரொம்ப முக்கியம். அந்த நம்பிக்கையோடு நம்ம அப்பாவை கும்பிடலாம். நம்மளுடைய பிரச்சனைகளை அப்பா தீர்த்து வைப்பார். ஓம் சாய்ராம்.